இரண்டாயிரத்தி இரண்டு குஜராத்தில் நடந்த மத கலவரத்தின் போது மிகப்பெரிய அளவில் நாடையே உலுக்கி இருந்தது. அப்போது குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி. இந்த மத கலவரத்தினுடைய மிகப்பெரிய சூஷ்மதாரியாக பார்க்கப்பட்டவர் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். ஆனால் நீதிமன்றம் அவரை இந்த குற்றத்திற்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று விடுவித்திருந்தது. அப்போது அங்கே பாதிக்கப்பட்ட அந்த மத கலவரத்தின் மூலமாக மத வெறி பிடித்த கயவர்கள் மூலமாக கொலை செய்யப்பட்ட குடும்பங்கள் தங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்று வருத்தத்துடன் இருந்தார்கள். ஆனால் அடிக்கடி அதே நீதிமன்றங்கள்
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். இரண்டாயிரத்தி இரண்டு குஜராத்தில் நடந்த மத கலவரத்தின் போது மிகப்பெரிய அளவில் நாடையே உலுக்கி இருந்தது. அப்போது குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி. இந்த மத கலவரத்தினுடைய மிகப்பெரிய சூஷ்மதாரியாக பார்க்கப்பட்டவர் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். ஆனால் நீதிமன்றம் அவரை இந்த குற்றத்திற்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று விடுவித்திருந்தது. அப்போது அங்கே பாதிக்கப்பட்ட அந்த மத கலவரத்தின் மூலமாக மத வெறி பிடித்த கயவர்கள் மூலமாக கொலை செய்யப்பட்ட குடும்பங்கள் தங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்று வருத்தத்துடன் இருந்தார்கள். ஆனால் அடிக்கடி அதே நீதிமன்றங்கள் இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்றும் இந்தியாவில் நீதிதான் முக்கியம் என்றும் கூறி அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் இரண்டாயிரத்தி இரண்டு குஜராத் கலவரத்தில் தன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பறிகொடுத்து தன்னுடைய வயிற்றில் இருந்த குழந்தையும் பறிகொடுத்த பத்தொன்பது வயதான பில்கிஸ் பானுவினுடைய போராட்டம் இன்று வெற்றி பெற்றிருக்கிறது. பில்கிஸ் பானு மற்றும் அவரது குடும்பத்தினர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மத கலவரத்தின் போது குஜராத்தை விட்டு பலாயனம் செய்ய துணிந்திருந்தார்கள். ஆனால் மத வெறி பிடித்த கயவர்கள் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பதினான்கு பேரை, மூன்று குழந்தைகள் உட்பட பதினான்கு பேரை கொன்று குவித்தது. கர்ப்பிணி பெண்ணான பில்கிஸ் பானுவை பாலியல் பலாத்காரம் செய்தது. மூன்று வயது மதிக்கத்தக்க குழந்தையை அங்கிருந்த ஒரு கல்லில் அந்த குழந்தையினுடைய தலையை இடித்துக் கொன்றது. இப்படிப்பட்ட கொடும் கொடூரமான செயலை செய்தவர்களை நீதிமன்றம் ஒட்டுமொத்தமாக சிறையில் அடைத்து சாகும் வரை இவர்கள் சிறையில் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருந்தது. ஆனால் ஒரு சுதந்திர தின விழாவின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சுதந்திர தின விழாவின் போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மேடையில் நின்று we respect we respect Nari Shakti என்று மிகப்பெரிய அளவில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அதே நாளில் குஜராத் நீதிமன்றம் இந்த கொடூர பாதகர்களான பதினொன்று பேரை விடுவித்திருந்தது.
இவர்களுக்கு அந்த பதினொன்று கொடூரர்களையும் ஆரத்தி எடுத்து இனிப்பு வழங்கிவிட்டு கொண்டாட இங்கே ஆர் எஸ் எஸ் ஒரு கிளையான வி எச் பி துணிந்தது. அவர்களுடைய அலுவலகத்தின் முன்னால் வைத்து இது அனைத்தும் அரங்கேறிக் கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட கொடூரர்களை எதற்காக பாதுகாக்க வேண்டும்? இவர்கள் ஒரு அரசாங்கமே இவர்களுக்கு துணை போய் கொண்டிருந்தது. ஆனால் தற்போது அதற்கெல்லாம் ஒரு விடிவு வந்திருக்கிறது. பி வி நாகரத்னா தலைமையிலான உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய அளவில் இந்தியாவை உற்று பார்க்கும் வகையில் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. விடுவிக்கப்பட்ட பதினொன்று பேரும் இரண்டு வாரத்திற்குள் மீண்டும் சிறையில் வர வேண்டும், இல்லை என்றால் இது மிகப்பெரிய அளவில் நீதிமன்ற நிபந்தனையாக மாறிவிடும் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த பதினொன்று பேரை விடுவிப்பதற்காக குஜராத் அரசாங்கத்திற்கோ குஜராத் நீதிமன்றத்திற்கோ எந்த ஒரு உரிமையும் இல்லை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறது பி வி நாகரத்னா தலைமையிலான தீர்ப்பு. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத் நீதிமன்றத்தையே ஏமாற்றி இருக்கிறது குஜராத் அரசாங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பதினொன்று கயவர்களும் போலியான ஆதாரங்களை சமர்ப்பித்து நீதிமன்றத்தையே ஏமாற்றி இருந்த காரணத்தினால் அந்த தீர்ப்பு செல்லாது என்றும் இந்த பதினொன்று பேரும் உடனடியாக மீண்டும் ஜெயிலுக்குள்ளாக செல்ல வேண்டும் என்றும் பி வி நாகரத்னா தலைமையிலான தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. ஒன்றே ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இங்கே நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு ஒவ்வொரு மேடையிலும் நாரி சக்தி, நாரி வந்தன் சக்தி, விமன் எம்பவர்மெண்ட் எல்லாம் நெஞ்சை விரித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் அவர்களே, நீங்கள் ஒன்றே ஒன்றை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளோ நீங்கள் சொல்லக்கூடிய பொய்யான வாக்குறுதிகளோ பத்து பைசாவிற்கு கூட பிரயோஜனம் இல்லாமல் போகும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அப்படிதான் இருக்கிறது உங்களுடைய வாக்குறுதி. ஏனென்றால் உங்களுடைய அரசாங்கம் தான் இந்த பதினொன்று கைவர்களையும் பாதுகாக்க துணிந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு வீழ்ச்சி தான் தற்போதைய தீர்ப்பு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பதினொன்று பாதகர்களும் சிறைக்கு செல்வார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கருப்பு தினமாக பார்க்கப்பட்டது நேற்று இந்தியா சுதந்திர தினத்தை கொண்டாடி இருக்கிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வழக்கிற்காக மிகப்பெரிய அளவில் போராடிய ரேவதி ராவ், சுபாஷ் அலி, மகுவா மொய்த்ரா, ரேகா வர்மா போன்றவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த வழக்கிற்காக இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பெண்களுக்காக நீங்கள் போராடியதும் இந்த போராட்டத்தில் கிடைத்த வெற்றியும் மிகப்பெரிய அளவில் நன்றி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு நாங்கள் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். பில்கிஸ் பானு இந்தியாவினுடைய பெண்களுடைய போராட்டத்தினுடைய ஒரு பிம்பமாக இனிமேல் இருந்து பார்க்க வேண்டும். பத்தொன்பது வயதிலிருந்து போராடத் தொடங்கி இன்று வரையிலும் அவர்கள் தன்னுடைய நீதிக்காக போராடி அதன் வெற்றியை பெற்றிருக்கிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வீர பெண்மணியாக பார்க்க வேண்டும். இந்த கயவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள். இந்தியா மீண்டும் ஜனநாயக நாடு, குடியரசு நாடு, சுதந்திரமான நாடு என்பதை மீண்டும் ஒருமுறை நீதிமன்றங்கள் நிரூபித்திருக்கின்றன. பி வி நாகரத்னா மற்றும் அவருடன் அமர்ந்த அமர்வு நீதிபதிகளுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.